நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு மெசேஜ் வந்தாலும் வரவில்லைனாலும் நீங்கள் மினிமம் குவாலிஃபையிங் மார்க் ரெண்டு மார்க்கையும் கூட்டி அறுபத்தி எட்டு மார்க் வந்துச்சு அப்படின்னா, பார்ட் ஏல இருபது, பார்ட் பியில் நாற்பத்தி எட்டு, ஆக மொத்தம் அறுபத்தெட்டு மார்க்குள்ள ஒவ்வொரு நபரும் மெசேஜ் வந்தாலும் வரலனாலும் நீங்கள் இந்த mhc அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிருங்க. உங்கள் வீட்டில் லேப்டாப்பு, டேப்பு, சிஸ்டம் இல்லை இல்லை நான் கிராமத்தில் இருக்கிறேன், ரொம்ப லாங்கில் இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல சர்வர் வேலை செய்யுதான்னு பார்க்கணும். இந்த mhc மெனுவில் வந்துட்டிங்கன்னா இந்த ரெக்யூர்மெண்ட்ஸில் வந்துடும். அதில் இந்த மெனு ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து home, high court of Madras, high court, district கோர்ட்டுக்குள்ளது வந்துடும். அப்போ இந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு இதில் லாக்இன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய நீங்கள் பதிவு பண்ணும்போது கொடுத்த மொபைல் இமெயில் ஐடியை கொடுக்கணும். உங்களுடைய நீங்கள் பதிவு பண்ணும்போது கொடுத்த மெயில் ஐடியை கொடுக்கணும். இங்கே பாஸ்வேர்டு கரெக்டாக கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து உங்களுடைய இந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஓப்பன் ஆயிரும். சார் எனக்கு வந்து தெரிய மாக்கி சரியாக சரியாக எரர்னு வருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபார்கட் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த லாகின் ரிஜிஸ்டர், அது கீழே இந்த ஃபார்கட் பாஸ்வேர்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பதிவு பண்ணும்போது என்ன மொ மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ, சாரி இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதை கொடுத்து இந்த கேப்சா நம்பரை என்ட்ரு பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் அட்ரஸ்க்கு, உங்களுடைய மெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளிக் ஹியர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளிக் here அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கிளிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசெட் பாஸ்வேர்டு மாதிரி கேட்கும். அந்த ரீசெட் பாஸ்வேர்டை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கொடுக்கணும். இதை வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா பாஸ்வேர்டு திரும்ப கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு எப்பவுமே ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சப்மிட் கொடுத்துட்டு திரும்ப வந்து நீங்கள் லாக்இன் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணீங்க, உங்கள் சொந்த மாவட்டத்துக்கு போகக்கூடாது, நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த மாவட்டத்தை கிளிக் பண்ணி சர்ச்சிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மோட பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அது வந்து வியூ, அது கீழே வந்து டாக்குமெண்ட் அப்லோடு, நீங்கள் என்ன போஸ்டிங்கோ அதுக்கு நேராக மாதிரி காமிக்கும். சரிங்களா? அந்த ஆப்ஷனுக்குள்ள நீங்கள் போன உடனே இந்த மாதிரி சூஸ் ஃபைல்னு கேட்கும். சரிங்களா? அதில் முதல்ல வந்து டென்த்து நல்லா வச்சுங்க, tenth, twelfth, diploma, degree, T C கண்டிப்பாக இருக்கணும். டிசி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? டிசிங்கிறது கன்ஃபார்மாக வேணும். ஒரு எம்பிக்குள்ளே நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் வந்து, அதாவது எண்ணூற்றி ஐம்பது கேபி கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ஒன் எம்பிக்குள்ளே நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து ஒரே பிடிஎஃப் ஃபைலாக வச்சுக்கிறணும். சரிங்களா? டிசி இதோட உங்களுக்கு ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை தள்ளிடுங்க, அதே அதே கொடுத்துருங்க. அதுக்கடுத்து இன்டர்கஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை கொடுங்க. டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் அதை கொடுத்துருங்க. விடோ சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் இதோட இந்த ஃபஸ்ட் இதுலேயே அப்லோட் பண்ணிடுங்க. எஸ்எஸ்சி, ஹையர் செகண்டரி இந்த தகுதி, அதுமாதிரி டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனுக்குள்ள சர்டிஃபிகேட் இருந்தாலும் இதை டைப்பிங்கு, கம்ப்யூட்டர் என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்காம இருந்தீங்களோ அது எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் நீங்கள் கொடுத்துருக்கணும். சரிங்களா? மறந்தும் கலரில் கொடுக்கக்கூடாது. இதை கொடுத்தது போக இது முடிச்சிடுறோம். சரிங்களா? சார் எனக்கு மொபைல் எப்படி சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் கூகுள் குரோமில் போயிட்டு நீங்கள் குரோமில் போயிட்டு I love PDF அப்படின்னு அடித்து சர்ச் கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். I love you பிடிஎஃப்னு இருக்கும். இதில் வந்து இந்த ஆப்ஷன் வந்து கம்பர்ஸ் பிடிஎஃப் இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். சரிங்களா? முதல்ல அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இதில் வந்து இமேஜ் டு இமேஜை வந்து நீங்கள் பிடிஎஃபாக முதல்ல கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணி அந்த ஃபைல் உங்களுக்கு கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். அப்படி வரலன்னா இந்த கம்பேர்ஸ் டு பிடிஎஃப் கிளிக் பண்ணி அந்த ஃபைலுக்குள்ளே வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? இதுலேயே இமேஜின் டைப் பண்ணால் கூட உங்களுக்கு இமேஜின்னு வந்துடணும். I love I love P D F image to P D F அப்படின்னு அடிச்சிட்டிங்கன்னா அந்த கன்வெர்ட் டு ஜேபிஜி இந்த பிடிஎஃப் இந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். இதை கிளிக் பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு இதுலேயே உங்களுக்கு வந்துடும். கன்வெர்ட் பிடிஎஃப்னு கொடுத்துடலாம். சரிங்களா? கன்வெர்ட் பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா அந்த எத்தனை கேபியோ அது வந்து உங்களுக்கு காமி பிடிஎஃப் கிளிக் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இந்த இடத்துல பேரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். எஜுகேஷன் சர்டிஃபிகேட் கேப் விடாமல் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்ட்டு அடித்து டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும். சரிங்களா? சேவ் ஆகிட்டு இதை வந்து நீங்கள் அங்கே ஃபைல் அப்லோட் பண்ணுறீங்களா அந்த பண்ணி வச்சிடணும். சேவ் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபைல் ஓப்பன் ஆயிரும். அதை வந்து இங்கே கிளிக் கொடுத்துடணும். இப்படி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வந்து இரநூறு கேபிக்குள்ள, அதுக்கடுத்து தமிழ் சான்று இரநூறு கேபிக்குள்ள, அதுக்கடுத்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு கொடுங்க, இல்லைனா விட்டுருங்க. இது வந்து என்ஓசி அப்படின்னா என்சிசினா என்னென்னா என்சிசி சர்டிஃபிகேட் கிடையாது. என்சிசி பயிற்றுனராக நீங்கள் இருந்திருந்தீங்க அந்த வேலை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பணி நீக்கம், தகுதி நீக்கம் பட்ட, அதே மாதிரி டெம்பரவரியாக கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தவங்க, இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வந்து இந்த இடத்துல வந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அதை தவிர்த்து பிற சர்டிஃபிகேட் அடிஷ்னல் ஸ்கில் இருந்துச்சு அப்படின்னா மொதல் ஆப்ஷனில் இருக்கும் பார்த்தீங்களா, எஸ்எஸ்சி, ஹையர் செகண்டரி டிப்ளமோ, இதில் இன்டர் காஸ்ட் மேரேஜ், டிசபிள்டு, மற்ற என்னென்ன உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் தகுதிலாம் இருக்கோ அதை வந்து இங்கே தான் பண்ணணும். இப்போ வந்து சர்வர் வந்து பிஸி. சரிங்களா? இப்போ வந்து சர்வர் வந்து பிஸி. நீங்கள் ஒவ்வொரு ஃபைலையும் அப்லோட் பண்ணிவிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேவ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துரும். அதை வந்து நீங்கள் கொடுத்தோடனே டாக்குமெண்ட் அப்லோடு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். சிலருக்கு இப்போ அப்லோட் பண்ணும்போது இந்த ஆப்ஷன் காமிக்காது அப்லோட், ஏன்னா சர்வர் பிஸியாக இருக்கனால. எத்தனை மணிக்கு கரெக்டாக வேலை செய்யும் அப்படின்னா மூணுலேருந்து நான்கு மணி ஐந்து மணிக்குள்ளே கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா நைட்டு தான் வேலை செய்யும். சரிங்களா? இப்போ முடிஞ்ச அளவுக்கு மூணு டு நாலு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் மொபைல்லேருந்தே ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்களாவே பண்ணி பாருங்கள், கஷ்டமெல்லாம் கிடையாது, நீங்களாவே பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் தான் காமிக்கும். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து டவுன்லோட் ஆப்ஷன் வந்து இருக்காது, ஏன்னா சர்வர் வந்து பிஸி. நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வியூ அப்படிங்கிற ஆப்ஷன் காமிக்கும். அப்போ தான் டவுன்லோட் ஆயிடுச்சு. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணீங்களோ அது எல்லாமே வந்துடும். இப்போ கடைசியாக மேலே இருக்கிற லாக் அவுட்டை வந்து நீங்கள் லாக் அவுட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு வெளியில் வந்துடணும். அவ்வளோதான், உங்களுடைய இது சக்ஸஸ் ஆகிருக்கும். சரிங்களா? திரும்ப திரும்ப ஓப்பன் பண்ணி திரும்ப திரும்ப என்ட்ரு பண்ணவே கூடாது. சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.